வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து ஒன்று போட்டிருக்கேன், அதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து தேங்காய் பால் ஊற்றி வைக்கிறது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான சின்ன வெங்காய குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். குண்டு மிளகா இல்லை நீல மிளகா எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து வாசனைக்காக மட்டும்தான். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கட்டாயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இது மூணுமே ரொம்ப முக்கியம் வாசனைக்கு. இப்போ எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 30 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 15 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். வெங்காயம் பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இப்போ குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் எது வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் காரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் பால் வேறு ஊற்ற போகிறோம். தேங்காய் பால் ஊற்றையில் காரம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் ஊற்றையில் நல்லா கரெக்டாக வந்துடும். இப்போ அடுப்பு மீடியத்தில் வச்சுட்டு அந்த பொடியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருக விட்டுறாமல் வதக்கணும் மீடியமான ஃப்ளேமில். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பரட்டியாச்சு. நல்லா அந்த ஃப்ளேவர் வருது. இப்போ இதில் மீடியம் சைஸாக 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது வந்து மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இருக்க அரைச்சது. இப்போ இதையும் சேர்த்து நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் வேறு சேர்க்க போகிறோம். இப்போ தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்கல ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள் ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி வந்து ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளி காரம் வந்து கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாதத்தோட பரட்டி சாப்பிடல. அதனால் புளி வந்து கொஞ்சம் தூக்கலாகவே ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளி இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ கலந்து விட்டுட்டு இது கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு திக்னஸ் போதும். தேங்காய் பால் வேறு ஊற்றணும். இது வந்து கொதிக்கட்டும். மீடியமான ஃப்ளேமில் அப்படியே கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து ஹையில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மீடியத்தில் வச்சிங்க, அது வாட்டுக்கு அப்படியே சிம்லேயே கொதிக்கும். சிம்மரில் வச்சு நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும். அதே சமயம் அந்த டேஸ்ட்டும் நல்லா எக்ஸலண்ட்டாக கிடைக்கும். ஸ்லோவாக அப்படியே வெந்து வரும்போது தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். சீக்கிரம் வேலை முடியணுங்கிறதுக்காக நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு திக்னஸ் ஆயிரும், திக்னஸாகவும் வந்துடும். அதே சமயம் டேஸ்ட்டும் உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. ஸ்லோவாக குக் ஆகும்போது அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த குழம்போடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வரும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே எண்ணெயெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். இது எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே பெரட்டி சாப்பிடணும். கொஞ்சமாக ஒரு பொட்டுக்கு நீங்கள் போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா அப்படியே கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் நல்லா அப்படியே கொதிச்சு கொஞ்சம் திக்னஸ் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ்லேயே ரொம்ப அப்படியே திக்னஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இன்னுமே நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெயெல்லாம் வெளியே விட்டு வந்துடுச்சு. நல்லா அப்படியே திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காயில் கால் கப் அளவுக்கு நல்லா கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா 2 தடவை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எல்லாமே ஒன்றா இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக எடுத்துக்கோங்க. இது வந்து 3/4 கப் அளவு இருக்குது. அந்த தேங்காய் பாலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியமான ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து வெல்லம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்காது, அதனால் நான் வந்து சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் மறுபடியும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா மறுபடியும் எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ இதில் திக்னஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றி நல்லா சிம்மில் விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். இப்போ நமக்கு அருமையான ஒரு வெங்காய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.